என்ன, எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் போய் பார்த்துட்டு வந்துட்டுமா?
உங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லையா? ஏன் என்ன பண்ணுது?
ஆமாங்க, ஜுரம் அடிக்குதுங்க, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேங்க.
ஏன் எனக்கு தான் ஜுரம் அடிச்சிச்சு. யார் வந்தா? நானும் உடம்பு சரியில்லாம வீட்டில் தான் படுத்திருந்தேன். யார் வந்தா?
ఇది ఏంట్రా ఇది?
ஏன் உனக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்கள போய் பார்க்க கூடாதா? இப்ப
பார்க்கக்கூடாது காயத்ரி, இங்கே வரலன்னா அங்கே போகக்கூடாது.
அடங்கொம்மால.
நான் உன்னைய கூப்பிடல, நான் மட்டும்தான் போறேங்கிறேன். நான் மட்டும் போய் பார்த்துட்டு வந்து
நீ மட்டும்தான் சொல்கிறேன், யாருமே போகக்கூடாது. இந்த வீட்டிலேருந்து யாரும் போகக்கூடாது, புள்ள விட்டு யாரும் போகக்கூடாது. அவ்வளோதான் உனக்கு. நீ அப்படி போகிற மாதிரி இருந்ததுன்னா காலெல்லாம் விட்டு போடும். அதுக்கப்புறம் அந்த உன்னை கேட்டு தாண்டி அந்தாண்ட போகக்கூடாது, இல்லைன்னா இந்தாண்ட வரக்கூடாது. போகணுன்னா இந்தாண்ட வரக்கூடாது. அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். தேவையெல்லாம் பண்ணிட்டு இருக்காது.
நான் போவேன், என்ன பண்றான்னு பார்ப்போம்.
One hour later.
ஏய் நில்லு, எங்கே போற?
ஏன் நான் எங்க அப்பா பார்க்க போறேன்.
அப்பா பார்க்க போறியா?
ஆமா,
ஏண்டி போகக்கூடாதுன்னு அவ்வளோ தூரம் படிச்சு படிச்சு சொல்லி அப்பாவை பார்க்க போகிறேன் ஆத்தாவை பார்க்க போகிறேன்னு போற?
எங்க அப்பா பார்க்க வேணாம்னு சொல்றதுக்கு நீ யாரு?
என்ன நான் யாரா?
ஆமா, நீ யாரு எங்க அப்பா பார்க்க வேணாம்னு சொல்றதுக்கு?
ஏண்டி நான் உடம்பு சரியில்லாம கிடந்தேன், யாரும் வந்து பார்க்கலன்னு சொன்னா எங்கள் அப்பா கேட்க நீ யாருன்னா நான் தாண்டி உன் புருஷன்.
உன்னைய பார்க்க வரலன்னா நான் வந்து என்னை இப்ப எங்க அப்பா வந்து நான் பார்க்க போகாம இருக்கணுமா?
போகக்கூடாதுடி.
எங்க அப்பா பார்க்க நான் போவேன், உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க.
ஏய் எங்க ரீ நில்றி, எங்கடி போற?
என்ன என்ன நான் எங்க அப்பா பார்க்க போறேன்.
எங்க போற? போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்க, நீ பாட்டு போயிட்டு இருக்க.
என்னைய போக வேணாம்னு சொல்றதுக்கு நீ யாரு?
நான் உன் புருஷன்டி.
என்ன புருஷன்? பெரிய மஞ்சள் கயிறு கட்டிக்கிட்டா நீ புருஷன் ஆயிடுவியா? நான் போவேன் தான், நீ என்ன வேணாலும் பண்ணிக்க.